கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். சென்னைக்கு அருகில் திருமழிசைன்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் புதுப்பாடிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமம் கொஞ்சம் நல்லா செழுமையாக ஜம்முன்னு இருக்கும். அந்த ஊரில் பெரிய தோப்பு துறவு இதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீட்டில் மக்கள் அந்த ஊரில் வசிக்கிறாங்க. எல்லாம் ஒரே வீதியிலே இருப்பாங்க. ஒத்த வீதி ரெட்டை வீதின்னு ரெண்டு தெரு இருக்குது. ரெண்டு தெருக்கும் சேர்த்து மொத்தம் ஒரு ஐம்பது வீடு பக்கம் இருக்கும். அந்த வீடுங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு தோப்பு இருக்குது. அந்த தோப்புல ஒரு குட்டை இருக்குது. அந்த குட்டையில் நிறைய தண்ணி இருக்குது. அந்த கிராமத்தில் அந்த வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காற்று கீற்று வேணும், நல்லா தூக்கம்லாம் வேணும்னாக்கா அந்த குட்டைக்கு பக்கத்து நிறைய தோப்பெல்லாம் இருக்கிறதுனால அங்கே பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே தரையில் ஒரு பாயை வச்சு ஜம்முன்னு போய் படுத்தாங்கனாக்கா தூக்கம் அப்படியே அசந்து போயிடுவாங்க. அப்படியே அந்த அளவுக்கு தூக்கம் வரும். தோப்பு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். பக்கத்தில் இந்த குட்டையில் வேறு தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதுனால ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நல்லா தூங்குவாங்க. அப்படியே அந்த கிராமத்துக்கும் போது வெயில் அதிகமாக ஆக ஆக அந்த குட்டையில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு அந்த ஊரில். அது நிறைய தவளைங்கள்லாம் வேறு இருக்கும். அது தண்ணி இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத அதுங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துருந்தாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த குட்டை கொஞ்சம் கொஞ்சம் வற்றி தண்ணி இல்லாத போயிடுச்சு. தண்ணி இல்லாத போனாலும் இந்த தவளைங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையாக போச்சு. என்னால் அது இவ்வளோ நாளாக நல்லா ஜாலியாக தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு நிறைய புழு பூச்சிங்களாம் பிடிச்சி சாப்பிட்டு இருந்தோம். நம்மளோட வயிறெல்லாம் ரொம்ப இருந்தது, நம்ம நிம்மதியாக இருந்தோமே. தண்ணி வேற வற்றி போச்சு, இனிமேல் என்ன பண்ணுறது, மழை பெஞ்சாதானே அப்படின்னு அதுங்களுக்குள்ளேயே பேசிட்டுருது. இப்போ நல்லா தண்ணி வற்றி போனே அதுங்களுக்கு பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, அப்போ எல்லா தவளைங்களும் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு தண்ணி வேணுனாக்கா மழை பெஞ்சாதான் உண்டு, இல்லைன்னா வேற எங்கேயா போகலான்னு பார்த்தாக்கா அங்கேயும் இது மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது நம்ம அவ்வளோ பேரும் அந்த இடத்துக்கு கூட்டமாக போக முடியாது, கஷ்டம். பஸ்ஸு கிஸ்ஸு ஆரப்படுறோம், காரு இது மாதிரிலாம் இருக்கும். ரோட்டில் போகும்போது மிதிப்பட்டுடுவோம். அதனால் நம்ம இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக முடியாது, போகாதே நமக்கு தண்ணி வேணும், என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு அதுங்களுக்குள்ளே பேசிகிட்டே இருந்ததுங்க. அப்போ அதில் சில சில தவளைங்கள்லாம் சொல்லிட்டு, நம்ம வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம், நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணி மழை கொடுன்னு வேண்டிப்போம், வேண்டினா நமக்கு வந்து மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே முடிவு பண்ணி ஒரு நாள் சரி ப்ரே பண்ணலாம் சொல்லிட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே எல்லா தவளையும் ஓன்னு கத்த ஆரம்பிச்சதுங்க. குவா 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 குவான்னு ஒரு நூறு தவளைக்கு மேலே கத்த ஆரம்பிச்சுன்னு அந்த ஊரில் பத்து மணிக்கு மேலே எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூங்க ஆரம்பிச்சுன்னா ஊரே சைலண்ட் ஆயிடுச்சு. ஊரே சைலண்ட் ஆனவுடனே அந்த தவளைங்க கத்துற சவுண்டு அவங்களுக்கு பெரிய சவுண்டு மாதிரி கேட்டுது. என்னடா ஏதோ பெரிய சத்தம், ஏதோ எங்கேயோ ஊரில் அங்கே ஊரில் வந்துட்டாங்களா, எங்கேயோ ஊரெல்லாம் போகிறாங்களா அப்படி இப்படி அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பி எல்லாருக்கும் தூக்கமே வரல, எல்லாம் கண் மூச்சுட்டாங்க.
என்னன்னு தெரியலையே எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டை விட்டு வெளியில் வந்து ஒரே சத்தமாக இருக்கு, என்னன்னு தெரியல வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கே இந்த சத்தம் வந்து போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஐம்பது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பி அப்படியே போவாங்க. பார்த்தா அந்த தோப்பு உள்ள இருக்கிற குட்டையிலேருந்து சத்தம் வரும். ஐயோ இந்த குட்டையிலேருந்து ரொம்ப சத்தம் வருது, இங்கே இங்கே யார் இருக்குதுன்னு போய் பார்த்தா தவளைங்க நிறையா கொயா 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 கத்தின்னு இருக்கும். ஓ இதுங்க தான் கத்துதா, இவ்வளோ நாளாக இந்த தவளைங்க கத்தவே காணுமே, இப்போ என்ன திடீர்னு கத்துதுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இவ்வளோ யோசிக்க ஆரம்பித்தாங்க. நம்மளும் இவ்வளோ நாளாக இருக்கோம், அதுங்களும் இவ்வளோ நாளாக இருக்குது, ஒரு சத்தம் கூட இல்லையே, எவ்வளோ சத்தமே எல்லாம் இருந்தது, இன்றைக்கி என்னென்னா திடீர்னு எல்லாம் கத்த ஆரம்பிச்சுதுங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க. அப்படி பேசின ஆளை ஒருத்தர் சொல்லுவான், ஏம்பா இவ்வளோ நாள் அந்த குட்டையில் ஃபுல்லாக தண்ணி இருந்தது, நல்ல நிரம்பி இருந்தது, அங்கே ஜாலியாக நீச்சல் அடிச்சுட்டு புழு பூச்சிலாம் சாப்பிட்டு அதுக்குள்ளேயே அமைதியாக தண்ணிக்குள்ளே குளிச்சு உள்ளே உக்காந்துதுங்க, அதனால் அது எதுவுமே பண்ணலை. இப்போ அந்த தண்ணி வற்றி போய் காஞ்சி போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் எப்படி அதுங்க பாவம் தண்ணி இருந்தால் தான் அதுங்க கொஞ்சம் ஓரளவுக்கு சுகமாக இருக்கும், அந்த சுகமெல்லாம் இல்லை, வெயில் அடிக்கிறதுக்கு அதுங்க பாவம் என்ன பண்ணுன்னு தெரில, அதனால் வந்து எல்லாம் கத்த ஆரம்பிச்சுதுங்க அப்படின்னு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவான். சரி அதை கத்திட்டு போட்டால் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அது சத்த அது சத்தத்தை அடக்கணும்னா நம்ம என்னம்மா பண்ண முடியுங்க, அதுக்கு வேண்டியது தண்ணி, தண்ணி கோசம் அப்படி கத்துதுங்க, அதுக்கு தண்ணி கொடுத்துட்டாக்கா அது பாட்டு அமைதியாயிடும். அப்போ ஏன்பா இவ்வளோ பெரிய குட்டையை தண்ணி ஊற்றி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்மளும் தான் கடவுளை வேண்டணும், மழை கொடு மழை கொடுன்னு, மழை கொடுன்னா கடவுள் உடனே கொடுத்துருவாரா, என்ன கொடுப்பாருன்னு நமக்கே தெரியாது, ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு. சரி இப்போதைக்கு எனக்கு வழி தெரியும்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவோம். என்ன பண்ணலாம், வாங்க வீட்டுக்கு ஒரு குடத்தை வந்து அந்த குட்டையில் கொட்டுவோம். ஒரு கொட்டினாக்கா அப்படி ஒரு அரை குடம், ஆளுக்கு ஒரு ஒரு குடம் கொட்டினாக்கா இந்த குட்டையில் கால் வாசி தண்ணி வரும். அப்போ இந்த தவளைங்களோட சத்தம் அமைதியாக இருக்கா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவான். அது சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்றுப்பாங்க. ஏற்றுனே என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்து வந்து குட்டையில் கொட்டுவாங்க. குட்டையில் கொட்டின உடனே கால் வாசி தண்ணி வந்துடும். கால் வாசி தண்ணி வந்து அந்த கால் வாசி தண்ணிக்குள்ளே எல்லா எல்லா தவளைங்களும் குமுக்குன்னு உட்காந்துருக்கும். அப்போ அதை கத்ததை கொஞ்சம் நிறுத்தி விடுங்க. ஓஹோ, அப்போ சொல்லுவான், பார்த்தியா இதுங்க தண்ணி இல்லை, அதனால தான் அந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறங்க கத்தி. அது கத்தின உடனே கடவுளுக்கு வேண்டியிருக்கும் போலக்கு, அந்த கடவுள் நம்ம ரூபத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி நமக்கு ஒரு அறிவை கொடுத்துருக்க ஆண்டவன். சரி அதுவும் நம்ம வாயில்லா ஜந்து தானே, சரி நம்ம சரி ஆளுக்கு இன்னும் ரெண்டு ரெண்டு குடம் கொண்டு கொட்டி அரை குட்டையாவது ரொம்ப மாதிரி நம்ம தண்ணி கொட்டி வச்சா அதுங்களும் ரொம்ப நாளைக்கு கத்தா இருக்கும், நம்மளும் நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணி வீட்டில் திரும்பி எல்லாம் எடுத்து வந்து திரும்பி ரெண்டு ரெண்டு குடம் தண்ணி கொட்டோன்னே அந்த குட்டையில் அரை கொ குட்டை தண்ணி வந்துடும். அப்போ அந்த தவளைங்கெல்லாம் அப்படியே அமைதியாகி அதுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குமாயிடும்.
அப்போ இந்த ஊர் மக்களே பேசுவாங்க, பார்த்தீங்களா நம்ம நமக்கு மட்டும்தான் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோம், தவளைகளுக்கும் பாருங்கள் எவ்வளோ கஷ்டம், அது கத்துனதால நம்மளுடைய அந்த சத்தத்தை தாங்க முடியாத நம்ம தண்ணியை கொடுத்து உதவி பண்ணி அதுங்களுடைய பிரச்சனையை தீர்த்துட்டோம். ஆக வந்து மக்களுக்கும் ஆகட்டும், மனு விலங்கினங்களுக்காகட்டும், புழு பூச்சிங்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் தண்ணி தான் ரொம்ப முக்கியம். ஆகவே நம்மளும் வந்து கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணி மழை கொடுக்க சொல்லி வேண்டிப்போம். நம்ம தண்ணி பிரச்சனை தீர்க்கிறது கடவுள் தான் பண்ணி ஆகணும். மழை கொடுத்தா தான் நம்ம பிரச்சனை தீரும். நம்ம இப்போதைக்கு தவளைங்க பிரச்சனை தீர்த்துட்டோம். நம்ம பிரச்சனையை நம்ம கடவுளை ப்ரே பண்ணி நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். மழை வந்துன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு தண்ணி பிரச்சனை போகும், மீண்டும் அந்த தவளைங்களுக்கு என்ன குட்டை ரொம்ப வழியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு முடிவு பண்ணி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. பிரார்த்தனை பண்ணோடனே எப்படி தவளைங்களுக்கு கத்தி கத்தி இவங்களுக்கு தூக்கம்லாம் கெட்டு போச்சோ அதே மாதிரி இவங்களும் பிரார்த்தனை பண்ண உடனே அந்த கடவுளுக்கு ரொம்ப இதுவாக போச்சு. எதுவாக போச்சுனாக்கா ரொம்ப தலைவலியாக போச்சு. என்னடா எங்கே வந்து எல்லா மக்கள்லாம் நம்ம இல்லை நம்மளையே கூப்பிட்டுன்னு இருக்காங்களே, என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படி வந்து பார்ப்போம். பார்த்தாக்கா எல்லா மக்களும் நம்மளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஓஹோ, மக்களுக்கு தண்ணி பிரச்சனை வந்துட்டே போலக்கு, நம்ம இவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே அவங்க வருண பகவானை கூப்பிட்டு, வருண பகவானே அந்த மக்களுடைய கஷ்டங்களை நம்ம தீர்த்து வைக்கணும், இன்றைக்கி ரெண்டு மூணு நாளைக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு மழை பெஞ்சு நல்ல செழிப்பான மழையை பெஞ்சு அவங்க தண்ணி பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்லிட்டு கடவுளே போயிட்டு வருண பகவானை சொல்லுவார். உடனே வருண பகவானை கருணை காமிச்சு நல்ல மழையை பெய்ய வச்சு அந்த ஊரே அப்படியே செழுமையாகிற அளவுக்கு தண்ணி கொட்டி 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 எல்லாருடைய தண்ணி பிரச்சனையை தீர்த்து ஒரு நிம்மதி கிடைக்கும் எல்லாருக்கும். இதுல என்ன தெரியுனாக்கா தண்ணின்றது எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே தண்ணி வேணும்னாக்கா எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணி மழை வேண்டி வேண்டினாதான் தண்ணி கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான்.